ரஷீத் ரஷீதுங்கிற சகோதரர் கேட்குறார், சிலைகளை வைத்து மதச் சடங்குகளை செய்யும் ஒரு இந்து குடும்பத்திற்கு வீட்டை வாடகைக்கு விடுவது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படுகிறதா? நான் ஒரு திருமண மண்டபத்தை கட்டி வருகிறேன். சிலைகளை பயன்படுத்தும் அல்லது வழிபடும் திருமண விழாக்களுக்காக இந்துக்களுக்கு அதை வாடகைக்கு விட்டால் அது இஸ்லாத்தில் ஹராமாக கருதப்படுமா அப்படிங்கிறது கேட்குறார். அதாவது நம்முடைய வீடுகளை வந்து முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு, பல தெய்வ நம்பிக்கையுடைய மக்களுக்கு வாடகைக்கு விட்டோம்னு சொன்னால் அந்த வாடகைக்கு அவங்க வீட்டுக்குள்ளே நுழைந்த பிறகு அதனுடைய அதிகாரம் அவங்க கையில் வந்துடுது. அவங்களுடைய மத நம்பிக்கை பிரகாரம் உள்ள எல்லாத்தையுமே செய்வாங்க. அவங்க எதை செஞ்சாலும் அதுக்குரிய பூஜையை செய்வாங்க. ஒரு படத்தை வச்சு பூஜை செய்வாங்க, ஒரு சிலையை வச்சு பூஜை செய்வாங்க. அப்போ உட்காந்தா நிமிர்ந்தா எல்லாத்துக்குமே அந்த கடவுள் பேரை சொல்லி தான் ஒரு காரியத்தை துவக்குவாங்க. அது எல்லாமே நம்ம இடத்துல நடக்கிறது. இப்போ நம்ம இடத்தில் நம்முடைய சொந்தமான ஒரு இடத்தை வாடகைக்கு விடுறோம். அந்த இடத்தில் வந்து இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நடக்குதே, இதை எப்படி இஸ்லாம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இது மேலோட்டமாக பார்த்தோம்னு சொன்னால், அல்லது ரொம்ப பக்திமான்கள்ங்கிற நாங்கள் கொள்கை பிடிப்புள்ளவர்கள்ங்கிற வேஷம் போட்டுக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், ஆமாம் அது எப்படி விடுறது அப்படிங்கிறது தான் முடிவெடுப்பாங்க. ஆதாரங்களின் அடிப்படையில் சிந்திச்சோம்னு சொன்னால் இதை என்ன முடிவு எடுக்கணும் என்பது நமக்கு தெளிவாயிரும். ஆதாரங்கள் எப்படின்னு கேட்டால், உதாரணமாக இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து இந்த இவங்க அகல கிதாப் இருக்காங்க இல்லையா, அதாவது யூதர்கள், அவங்கள வந்து திருமணம் செய்யலாம்னு மார்க்கத்தில் இருக்குது. இது அஞ்சாவது சூறாவில் அஞ்சாவது வசனத்தில் ஒல் முஹசனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்ட அந்த பெண்களும் உங்களுக்கு ஹலாலு, திருமணம் செய்து கொள்ளலாம். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்பது வந்து அது யூதர்களை தான் குறிக்கும். மற்றவங்கள்லாம் வந்து நாங்கள் கிறிஸ்தவர்கள்னு அவங்க சொல்லி கொண்டாலும் அவங்களுக்கு இந்த வேதம் கொடுக்கப்படலை. எல்லாமே இஸ்ரவேல் மக்களுக்கு தான் ஈசா நபியும் வந்தாங்க, மூசா நபியும் வந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதமும் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் உள்ளது. அப்போ இந்த இஸ்ரவேல் மக்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறலாம்னு சொல்லி குர்ஆன் அனுமதிக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் பண்ணிட்டு வந்து திருமணம் பண்ணிட்டு வெளியே விடுவீங்களா, வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்களா? வீட்டுக்குள்ளே வச்சுருவீங்க. வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் உள்ள விஷயத்தை செய்வாங்களா, செய்ய மாட்டாங்களா? கல்யாணம் பண்ணுங்கன்ற அனுமதி மட்டும் எடுத்துக்கொள்வதா? திருமணம் பண்ண பிறகு அந்த எந்த ஒரு மனைவியும் கணவன் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ இந்த வேதக்கார பெண் வந்து முஸ்லீம் வீட்டில் வந்த பிறகு என்ன செய்வாங்க? அவங்க எந்த எதை நம்புகிறாங்களோ அதன்படி உசைரு இந்த மாதிரியான சில நபிமார்களை எல்லாம் கடவுள் மாதிரி அவங்க மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து எங்கே வச்சு அதெல்லாம் செய்வாங்க? நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு செய்வாங்க. நம்ம மனைவியாக இருந்து கொண்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து செஞ்சார்கள்னு சொன்னால் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், கல்யாணம் பண்ணாதீங்கன்னு இருப்பான். அம்மாடி கல்யாணம் பண்ணி உள்ள வச்சிடாதீங்க.
அவங்களுக்கு மார்க்கத்துக்கு விரோதமான விஷயங்கள்லாம் செய்வாங்க. அவங்க தாயத்து போடுவாங்க, அது போடுவாங்க. அவங்க அவங்க நம்பிக்கையில் என்னெல்லாம் இருக்குதோ, அவங்களுடைய மார்க்கங்களில் எதெல்லாம் நம்பிக்கையாக இருக்கிறதோ அந்த மாதிரியான பூஜைகள், அந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு தெரிஞ்சு தான் அவங்களையும் நீங்கள் திருமணம் செய்யலாம்னு அல்லாஹ் அனுமதிக்கிறான். அது ஏன் அனுமதிச்சா அந்த தத்துவத்துக்கு நம்ம இப்போ போக தேவையில்லை. இந்த அனுமதியில் என்ன விளங்குதுன்னு கேட்டால், நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம ஒருத்தங்களை அனுமதித்தோம்னு சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய தவறான காரியங்களுக்காக நமக்கு குற்றம் வராது. வீடு நம்ம வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீடு தான். அந்த பெண்ணை கல்யாணம் பண்ண பிறகும் நம்ம தான் வீட்டுக்கு சொந்தக்கார ஆள். அந்த வீட்டுக்குள்ளேயே அவங்களோட ரூமுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒரு பூஜை விஷயங்கள் ஏதாவது செஞ்சார்கள்னு சொன்னால் அது மார்க்கத்தில் கூடாது என்று இருக்குமே. ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான்னா, அவங்கள கல்யாணம் பண்ணிவிடாதீங்க, வேறு மதத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணீங்கன்னு சொன்னால், யகூதிகளை கல்யாணம் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு பூஜை செய்வாங்க, அவங்க வந்து யாரை தெய்வம்னு நினைக்கிறாங்களோ அதை கும்பிடுவாங்க, அவங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இதை தடுத்திருப்பானா அனுமதிச்சிருப்பானா? இவங்க சொல்கிறதாக இருந்தால் தடுத்தானே இருப்பான். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நாயிலாண்டு ஒரு வேதக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அந்த நாயிலா என்னவா இருந்திருப்பாங்க? அவங்க நாயிலாவுடைய வேலையத்தனை செஞ்சுருப்பாங்க. சொர்க்கவாசிகள் நற்செய்தி சொல்லப்பட்ட சகாபாக்கள் அப்படி பண்ணியிருக்கிறாங்களே. அப்படிங்கிற போது என்ன ஆகுது, அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தங்க செய்கிற விஷயங்கள் வந்து நம்மளை பாதிக்காது அப்படிங்கிறது இந்த ஒரு இந்த சான்றை வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஹைபரை வந்து ரசூல்லா வெற்றி கொண்டுட்டாங்க. ஹைபருங்கிறது யூதர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி, அதில் கோட்டை கட்டி அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஹைபர் போருக்கு பிறகு இஸ்லாம் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த ஹைபரில் உள்ள நிலப்பரப்புகள் எல்லாம் இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கீழே வருது. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஹைபரில் இருந்த வயல்களை நிலங்களை எல்லாம் அந்த யூதர்களை கூப்பிட்டு நீங்களே விவசாயம் பண்ணிக்கிறங்க, விவசாயம் பண்ணிவிட்டு அதில் விளையிறதுல நீங்கள் பாதி நாங்கள் பாதி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நிலம் எங்களுக்கு சொந்தம், உழைப்பு உங்களுக்கு சொந்தம், கிடைப்பதில் ஆளுக்கு பாதின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த நிலத்தை அவங்கள்ட்ட ஒப்படைச்சாங்கன்னு சொன்னால் அந்த நிலத்தில் அவங்க என்ன செய்வாங்க? நம்ம நம்முடைய நிலத்தை கொண்டு போய் யூதர்கள்ட்ட நிர்வாகத்தை முழுசாக கொடுத்துட்டோம். அவங்க என்ன செய்கிறாங்கன்ற ரசூலுல்லாஹ் போய் பார்த்ததே இல்லை, யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. அவங்க அந்த நிலத்துக்குள்ளே என்ன செய்வாங்க? விதை விதைக்கும் போது ஒரு பூஜை செய்வாங்க, அறுவடைக்கு ஒரு பூஜை செய்வாங்க, மருந்து தெளிக்கும் போது ஒரு பூஜை செய்வாங்க, இன்னும் பல பல சந்தர்ப்பங்களில் பல விதமான காரியங்களை என்ன செய்வாங்க, அந்த நிலத்தை தான் செய்வாங்க. ஆனால் நிலம் யார் நிலம்? நம்ம நிலம். நிலம் நம்ம நிலம். அவங்கள்ட்ட நம்ம குத்த ஏறக்குறைய வாடகை மாதிரி அந்த மாதிரி நம்ம விட்டுருக்குறோம். விட்டால் அவங்க பொறுப்பில் விட்டதுக்கு பிறகு அவங்க இதெல்லாம் செய்யத்தானே செய்வாங்க. அப்போ ரசூல்லா என்ன செஞ்சுருக்கானு அப்படிலாம் விட்டுறாதீங்கப்பா, அவங்களுடைய வழிபாடுகளை போய் அங்கே போய் செஞ்சிட்ருப்பாங்க, அது வருமானம் நமக்கு முக்கியம் கிடையாது, சும்மா கடந்துட்டு போகுது, நீங்களே பண்ணுறதா பண்ணுங்க, இல்லாட்டி பேசாமல் போட்டு வைங்கன்னு தான் சொல்லியிருக்கானு. ஆனால் என்ன செய்கிறாங்க, இஸ்லாமிய அரசுக்கு சொந்தமானதையே அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க.
ரசூல்லாவுக்கு சொந்தமான நிலத்தையும் கூட ஒப்படைக்கிறாங்க. ரசூல்லாவுக்கு அந்த ஹைபரில் ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த இடத்த வந்து என்ன செய்கிறாங்கன்னா யூதர்கள்ட்ட கொடுத்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிறங்க, அதுலேருந்து வரக்கூடிய வருவாயிலிருந்து தான் மனைவிமாருக்குரிய அந்த செலவினங்கள்லாம் ரசூல்லா கொடுப்பாங்கன்னு வருது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால், இது புகார் நிறைய ஹதீஸில் வருது. உதாரணத்துக்கு புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் ஆமலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர ஹைபர் பகுதியை ரசூல்லா வந்து நினைஞ்சாங்க, அது வந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சார்கள். பி ஷத்ரிமா யஹ்ருஜ் மின்ஹா மின் சமரின் அவுசராயின், அதிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பயிர் பச்சைகள் பழங்களை எல்லாம் பாதிங்கிற அடிப்படையில் அதை குத்தகைக்கு விட்டார்கள் அப்படின்னு இருக்கிறது. யார்கிட்ட விட்டாங்க? யகுதிகள்கிட்ட விட்டுருக்குறாங்க. அதாவது உற்பத்தியில் பாதிங்கிறதல்ல பிரச்சனை. இப்போ நிலத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டோமே, அதில் அவன் என்ன வேணாலும் செய்வானே, அவனுடைய நம்பிக்கை பிரகாரம். இப்போ நம்மளே இஸ்லாமிய அடிப்படையில் ஏதாவது செய்கிறாருந்தா நம்ம ஒரு அல்லாட்டு துவா செஞ்சுருந்தானே நம்ம நம்ம ஒரு காரியத்தை செய்வோம். அவன் அவனுக்குரிய விஷயத்தை செய்யத்தானே செய்வான், நம்ம நிலத்துலன்னு அதை செய்வான். அது பிரச்சனை. நம்ம வாடகைக்கு விட்டோம், அவ்வளோதான். நம்ம நம்ம வாட நோக்கம் என்னென்னு கேட்டால், அதில் வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம வாடகைக்கு விடலை, விவசாயம் பண்ணுறதுக்கு விட்டுருக்குறோம். அவன் அதில் ஒன்று ஒன்று ரெண்டு கூட செஞ்சுக்கிடுவான். அதை நம்மளை பாதிக்கும் என்று இஸ்லாம் கருதி இருந்தால் அவன்கிட்ட அந்த அக்ரிமெண்ட் படி ஒப்படைச்சிருப்பாங்களா நிலத்தை, ஒப்படைச்சதை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அந்த அஸ்மா அவர்கள், அஸ்மான்னா அபுபக்கர் சித்திக் அவங்களுடைய மகள், ஆயிஷாவுடைய சகோதரி, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாவுடைய தூதரை, எங்கள் அம்மா வந்து இஸ்லாத்தில் ஏற்றுக்கிறல, ஏற்றுக்கிறாமல் இருந்தாலும் என்னை தேடி வந்துட்டாங்க. அப்போ அந்த ஒப்பந்த காலம், இங்கேருந்து அங்கே போனால் அங்கேருந்து இங்கே வரலாம்னு சொல்லி இந்த சண்டையெல்லாம் தீர்ந்து உதவிய உடன்படிக்கைக்கு பிந்தி உள்ள காலத்தில் வந்து மக்காக்காரங்க மதீனாவுக்கு வருவாங்க, மதீனாக்காரங்க மக்காவுக்கு போவாங்க. போக்குவரத்தெல்லாம் ஏற்பட்ட ஒரு கட்டத்தில் வந்து அம்மா வந்துடுறாங்க, மகளை தேடி வந்துடுறாங்க. அப்போ வந்து ரசூல்லாட்ட வந்து அஸ்மா வந்து அல்லாவுடைய தூதர், இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்துட்டாங்க, என்னை தேடி, இவங்க சிறுக்கு வைக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க, ஆனால் என்னை தேடி வந்துட்டாங்க, நான் வந்து அஃபாசில் உம்மி, என்னுடைய தாயை நான் சேர்த்துக்கிறலாமா சேர்த்துக்கிறலாமா நான் வீட்டில் வச்சு பராமரிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ நாம் செலி உம்மக்கி, உன் தாயாரை சேர்த்துக்கங்கிறாங்க. அப்போ அந்த தாயார் சிறுக்கு வைக்கிற நிலையில் வர்றாங்கன்னு சொன்னால், அவங்கள நம்ம வீட்டில் சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க? அவங்க அந்த சிறுக்கை செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல உட்காந்து என்ன செய்வாங்க? சிற்கான காரியங்களை செய்வாங்க, பூஜைகளை செய்வாங்க, லாத்து உஸ்ஸான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இடம் நம்ம இடம், இடம் வந்து அஸ்மாவுக்கு சொந்தமான இடம். அதில் இருக்கிறவங்க வந்து நம்ம அடைக்கலமாக தாயின்ற வகையில் வச்சுருக்கிறோம். அந்த தாய் என்னவாக இருக்கிறாங்கன்னா இணை கற்பிக்கிறவர்களாக தான் இருக்கிறாங்க. அந்த கொள்கையில் இருக்கும்போதே தான் நம்ம அடைக்கலம் கொடுக்குறோம். அதுக்கு ரசூல் நினைஞ்சாங்க கொடுத்து சொன்னாங்கன்னா சிலி உம்மக்கி, உங்கள் அம்மாவை சேர்த்துக்கங்கிறாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி மார்க்கத்தில் ஒரு நிலைப்பாடு இருந்தால், அம்மா நம்ம இடத்துல இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சாங்கன்னா சரியாக வராது, முஸ்லீம் அல்லாத பெற்றோர்னு விரட்டி விட்ருங்க, ஏன்னு கேட்டால் அவங்க நம்பிக்கை பிரகாரம் உள்ளதை நம்ம வீட்டில் செய்வாங்க, அது நம்மளை பாதிக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. இதெல்லாம் செய்வாங்கங்கிறது சொல்லியா தெரியணும்.
வேற ஒருத்தர் வேற ஒரு மதத்துக்காரரை நம்ம இடத்துல குடி வச்சோம்னா தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் எவராகவே இருக்கட்டும், அவருடைய நம்பிக்கைப்படி தானே அங்கே உள்ள காரியங்களை செய்வார். சில காரியங்களை செய்வார். செய்கிற இடம் நம்ம இடம், ஆனால் அவர் செய்கிறாரு. ஆனால் நம்ம வந்து அதை செய்கிறதுக்காக நம்ம கொடுக்கலாம், அது வித்தியாசம். நம்ம கொடுத்து தாயை கவனிக்கிற கொடுக்குறோம், அதில் ஆயிரம் நல்ல காரியங்கள் செய்வோம். அதில் ரெண்டு விஷயங்கள் அவங்க தப்பாக செய்வாங்க, ஒரு பத்து விஷயம் தப்பாக செய்வாங்க. அதுக்கு அவங்க தான் பொறுப்பாளி ஆவாங்களே தவிர நம்ம இடத்தில் இது நடந்தது என்று சொல்லி எல்லாம் நம்மள்கிட்ட கேள்வி கேட்பானா? கேள்வி கேட்பானா இருந்தால் அவங்க அம்மாவை சேர்த்து கண்டுபிடி ரசூலா சொல்லுவாங்க, சேர்த்துக்கிற சொல்கிறாங்கல்ல, அது ஒன்று பார்க்குறோம். இந்த அம்மா மாத்திரமில்லை, எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வந்த சஹாபாக்கள் முஸ்லீம் அல்லாத அவங்க பெற்றோர்களோடு இருந்தார்கள், கவனித்து கொண்டார்கள், அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுத்தார்கள், வீட்டில் தங்க வைத்தார்கள், எல்லாரும் எத்தனை செஞ்சுருப்பாங்க. இன்னைக்கு அதான சட்டம். ஒரு ஆள் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னா வாப்பா அம்மாலாம் வரட்டி விட்டுணுமா? ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு, அவங்க தாய் தந்தையர் வரமாட்டேங்கிறாங்க, நாங்கள் முஸ்லீம் ஆகிட்டோம் நீங்கள் வெளியேறிடுங்கன்னு சொல்லணுமா? அது அவங்களை கவனிக்கணுமா? கவனிக்கணும் என்பதுதான் உங்கள் சட்டமாக இருக்கும். சட்டம் நீங்கள் சொல்லி அப்படி தான் சொல்லுவீங்க யாராக இருந்தாலும், அதுதான் உங்களுடைய தீர்ப்பாக இருக்கும் என்று சொன்னால் அந்த தாய் தந்தையர் என்ன செய்வாங்க? எனக்கு சொந்தமான வீட்டில் இருக்கிற என் தாய் தந்தையர்கள் என்ன என்ன செய்வாங்க? வீட்டுக்குள்ளே அவங்க நம்பிக்கை பிரகாரம் உள்ள காரியங்களை செய்வாங்க. அவங்களுடைய பூஜை புனஸ்காரங்களை என் வீட்டில் வச்சு செய்வாங்க. தெரிஞ்சுக்கிட்டே தான் நான் தாய் தந்தையரை கவனிக்கிறேன். ஆனால் நான் வந்து அந்த பூஜை செய்கிறதுக்காக வேண்டி அவங்கள நான் கவனிக்கலை, என் தாய்ங்கிறதுக்காக கவனிக்கிறேன். அவங்க அதை செய்கிறாங்கன்னு அப்படி எவ்வளோ அழகாக பிரிக்குது மார்க்கம். அப்படிங்கும்போது நம்முடைய வீடுகளில் வந்து ஒருத்தங்களை வந்து வாடகைக்கு விடுறதுனாலையோ தங்க வைக்கிறதுனாலையோ அவங்க ஏதாவது செஞ்சார்கள்னு அது பாதிக்குமாக இருந்தால் அப்போ இந்த ரசூல்லா அணைஞ்சிருப்பாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து சேர்த்துக்கிறாத, உங்கள் அம்மாவை சேர்க்காத, ஒன்றோட கொண்டு வீட்டில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, விரட்டி விட்டுன்னு சொல்லியிருப்பாங்களே இல்லையா? அதே மாதிரி வந்து ரசூல்லாவுடைய மூத்த மகள் ஜைனபு, ஜைனபுடைய கணவர் வந்து அபுல் ஆஸ். அபுல் ஆஸ் என்பவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறல, அவர் காஃபிராக இருக்கார். அவரை தேடி தேடி பிடிக்கிறதுக்கு அளவுக்கு படை போடுற அளவுக்கு அவரை வந்து ஒளிஞ்சிக்கிட்டு திரிகிறார். அவரை இஸ்லாமிய படை தேடிக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் இங்கே மதீனாவுக்கு வந்துடுறார், ஒளிஞ்சு மறைஞ்சு உள்ளே வந்துடுறார். வந்து எங்கே வந்துடுறாருன்னா ஜைனபுட்டே வந்துடுறார், ரசூல்லாவுடைய மகள்கிட்டையே மனைவியை நோக்கி வந்துடுறார். வந்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஜைனபு வந்து அவரை ம தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சாங்கன்னா கொன்று விடுவாங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா நேர சத்தம் போட்டு என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. பள்ளிவாசல் போய் நின்று வாசல் நின்று கொண்டு, நான் வந்து இன்னி கதை அஜர்த்து அபுல்லாஸ், என் கணவர் அபுல்லாஸுக்கு நான் அடைக்கலம் கொடுத்துட்டேன், யார் அவரை தொடக்கூடாதுங்கிறாங்க. யாரே கணவர் இஸ்லாத்துக்கு வரல, இவங்க இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. ஆனால் கணவர் அடைக்கலம் தேடி வந்தவொடனே மனைவி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கது அஜர்த் அபுல்லாஸ், அபுல்லாஸுக்கு அபுல்லாஸ்னா புருஷனை சொல்கிறாங்க. அவர் கண பின்னாடி கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்துட்டார், இந்த சம்பவம் நடக்கும்போது வரல. இன்னி கது அஜர்த் அபுல்லாஸ், அபுல்லாஸுக்கு நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், அடைக்கலம் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு பள்ளிவாசலில் தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கும்போது வெளியே நின்று கத்துறாங்க, என் கணவருக்கு நான் அடைக்கலம் கொடுத்து விட்டேன் அப்படின்னா என்ன தான், ஒரு ஆளுக்கு அடைக்கலம் கொடுத்தா யாரும் தொடக்கூடாது.
அப்படின்றதுக்காக சொல்லிடுறாங்க. பல அம்மா சல்லம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஸலாத்திஹி, ரசூலுல்லாஹ் தொழுகையை தொழுது முடித்த உடனே அக்பால் அலன்னாசி மக்களை நோக்கி என்ன செஞ்சாங்கன்னா, ஐயோ ஹன்னாஸ் மக்களே, ஹல் சமயத்து மா சமயத்து, எனக்கு க காதில் கேட்டது உங்களுக்கும் கேட்டுச்சான்னு கேட்குறாங்க. என் மக வெளியே இருந்து கத்துறாங்களே அது எனக்கு கேட்டுச்சா, அது மாதிரி உங்களுக்கும் கேட்டுச்சான்றாங்க. ஆமாம் கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது இன்னஹு இஜூர் அலல் முஸ்லிமீன் அதுனாகும், முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு குடிமகன் கூட ஒருத்தருக்கு அடைக்கலம் கொடுக்கலாம். அவர் அடைக்கலம் கொடுத்தா அரசாங்கம் அதுக்காக கட்டுப்படணும். ஜெயின் என் மகளுங்கிறதுக்காக இல்லை, நீங்கள் யாரோ ஒரு ஆள் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தருக்கு அடைக்கலம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவருக்கு அந்த பவர் இஸ்லாமிய அரசாங்கத்தில் இருக்குது. நான் அடைக்கலம் கொடுத்துட்டேன்னா கவர்மெண்ட் விளைவிக்கிறணும். நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அடைக்கலம் கொடுத்து விட்டால் அவருக்கு அந்த உரிமை இருக்குதுன்னு சொல்லி விளைவிக்கிறணும்னு ரசூல்லா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா, பிறகு நேர ஜைனபுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அருமை மகளே, அக்ரிமி மசுவாஹூ, அவர் நல்லபடியாக கவனிச்சிக்க, உங்கள் கணவரை கவனிச்சிக்க, வலா யஹ்லுசு இலைக்க, அவரோடு நீங்கள் தனிமையில் இருக்க வேண்டாம், அந்த அதாவது தாம்பத்தியம் ஈடுபட வேண்டாம். ஃப இன்னகலா தஹிலின் லஹு, நீ அவருக்கு ஹலாலாக மாட்டாய். புருஷங்கிற முறையில் கவனிச்சிக்க, வச்சுக்க, சோத்தக்கத்தை போடு, உபசரம் பண்ணிக்க, ஆனால் தாம்பத்தியம் நடத்தக்கூடாது, உனக்கு ஹலால் இல்லை, ஒரு முஸ்லீம் இல்லாத காரணத்தினால அவருக்கு ஹலால் கிடையாதுன்னு ரசூல்லா என்ன செய்கிறாங்க, மகளுக்கு சொல்கிறாங்க. இது ஹாக்கிமில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இந்த இந்த செய்தியின் பிரகாரம் என்ன தெரியுதுன்னு கேட்டால், அந்த கணவரை வச்சுக்கிட்டு அழகிய முறையில் வச்சுக்கங்கிறாங்கல்ல, அவரே ஜைனபு வீட்டில் உட்காந்துட்டு அவர் என்ன செய்வார்? அவருடைய வேலையை தானே செய்வார். அவர் எந்த தெய்வ நம்பிக்கையில் இருக்கிற அந்த தெய்வங்களை தானே கூப்பிடுவார். படுக்கும்போது தெய்வத்தை கூப்பிடுவார், எந்திரிக்கும் போது கூப்பிடுவார், ஒரு படமாக வச்சு வணங்குவார், டாலரை கட்டி தொங்க போட்டு என்ன வேணாலும் செய்வார்ல. அந்த காலத்து நம்பிக்கை அதெல்லாம் செய்வார்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அடைக்கலம் கொடுத்துக்கங்கிறாங்க. முதல் வெளியேற்று, அவர் சிறுக்கெல்லாம் செஞ்சிருவார் உள்ள இடம் அப்படின்ற சொல்ல சொன்னாங்களா? அல்லது வந்து நீ வச்சுக்க அவர் இருந்துட்டு போகிறாரு, தாம்பத்தியம் மட்டும் கூடாது, கல்யாண காஃபிர் முஸ்லீம் வந்து அந்த திருமண உறவு கூடாதுங்கிறதுனால அது கூடாது, உனக்கு கணவராக இருந்திருக்கிறதுனால என்ன செஞ்சுக்க, நல்லபடியாக கவனிச்சுக்கேங்கிறாங்க. அப்போ இதில் என்னென்னு கேட்டால், நிறைய பேர் இந்த வாடகைக்கு ஒரு விஷயத்தை தப்பாக வழங்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால், குரானில் சொல்லி காட்டுறான், லா யன்ஹாகுமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூ காத்திலூக்கும் ஃபித்தீனி, மார்க்க விஷயமாக உங்களோடு சண்டைக்கு வராதவர்களாக இருந்தால், உலம் யுஹ்ரிஜுக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாத மக்களாக இருந்தால், அந்த பர்ரூஹும், அவங்களுக்கு நன்மை செய்வதை அல்லாஹ் தடுக்கலை, ஓ துகுசித்து இலைகும், அவங்களுக்கு நீதி செலுத்துவதை அல்லாஹ் தடுக்கலைன்னு சொல்லி அறுபதாவது சூறாவில் எட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அவங்க வந்து அந்த மாதிரி நம்மளை அழிக்கிற மாதிரி கொள்கை இல்லாதவங்களாக இருந்தார்களே ஆனால் யாராக இருந்தாலும் என்ன செய்யுங்க, நீங்கள் அதுக்குரிய வேலையை செய்யுங்கிறாங்க. அதே மாதிரி பெற்றோரை கவனிக்கும் மாதிரி எல்லா பல வசனங்களில் சொல்கிறானே, எப்படி சொல்கிறான்? அவன் தாய் சிரமத்தோடு பெற்றெடுத்தாள்னு சொல்கிறானே, சிரமத்தோடு பெற்றெடுத்தால் முஸ்லீம் கொண்டு உள்ளதா?
ஒரு காஃபிரான தாயும் அந்த பிள்ளைய சிரமத்தோடு தான் பெற்றெடுத்திருப்பா. சிரமத்துக்கு மேலே சிரமமாக பெற்றெடுத்தால் அந்த தாயை நீ ஒழுங்காக கவனிச்சிக்க, பெற்றோரை கவனிச்சிக்க, தப்பான காரியத்தை செய்யும்படி உனக்கு ஏவினால் அதை செஞ்சாத. ஆனால் சாஹிப் ஹுமா ஃபி துன்யா மாரூஃபா, துன்யா விஷயத்தில் அழகான முறையில் அவங்களோட தோழமையாக இருந்துக்க. அப்போ பெற்றோரை வந்து அரவணைத்து சேர்த்து கொள்ளுங்கள்னு மார்க்கம் முப்பத்தி ஒன்றாவது சூறாவில் வந்து பதினாலு பதினஞ்சு வசனங்களில் நல்லா சொல்லி காட்டுகிறான். அந்த பெற்றோரை இணை கற்பிக்கிறவளாக இருந்தாங்க, அந்த காரியத்தை நீ செய்யக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறானே தவிர அவன் செய்கிறது உன்னைய பாதிக்கும்னு சொல்லலையே. அதனால் நம்ம என்ன செய்யணும், வாடகைக்கு விடுதல் என்பது வந்து நம்ம யாருக்கும் வாடகைக்கு விட்டோம்னு சொன்னால் அவங்க குடியிருப்பதற்கு, சோறு திங்கிறதுக்கு, தூங்குவதற்கு, புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருப்பதற்கு, பிள்ளையை வளர்ப்பதற்கு, படிக்கிறது, அதுக்கு தான் நம்ம வாடகைக்கு விடுறோம். அவங்க வாழ்க்கையில் ஒரு சிறு பகுதி எது, அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம், அதை அவங்க முறைப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் நம்ம அதுக்காக வாடகைக்கு விடலை, அவங்க செஞ்சது நம்மளை பாதிக்காது. அதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. அந்த மாதிரி அடிப்படையில் நீங்கள் உங்கள் இடத்த தாராளமாக என்ன செய்யலாம், வாடகைக்கு விடலாம். அந்த வாடகை விடுவது வந்து எதுக்கு வச்சிடக்கூடாது? ஒருத்தவங்க கேட்குறாங்க, நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சின்னதாக ஒரு கோயில் கட்டிக்கிறோம், அதில் வந்து நாங்கள் வழிபாடு பூஜை நடத்துகிறோம்னு அதுக்குன்னு உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தரமாட்டாங்க, வீடு வந்து குடியிருக்கிறதுக்கு தான் தருவோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அதுக்குன்னு நீங்கள் வாடகை கொடுக்கக்கூடாது. நீங்கள் வேறு காரியத்துக்கு வாடகைக்கு விடுறீங்க, அதில் வந்து அவன் வாழ்க்கை பிரகாரம் அந்த அம்சத்தையும் செஞ்சிருந்தான் என்று சொன்னால் அது உங்களை பாதிக்காது. அப்போ நீங்கள் திருமண மண்டபம் கட்டுறங்கிறீங்க, திருமண மண்டபம் எது கட்டுறீங்க? திருமணம் செய்கிறது கட்டுறீங்க. திருமணம் கட்டும்போது அவன் என்ன செய்வான், அவனுடைய மந்திரப்படி ஓதி தான் அந்த திருமணத்தை நடத்துவான். அதே நேரத்தில் திருமணத்தில் பல காரியங்கள்லாம் நடக்கும். நாம வாடகைக்கு விடுறது பூஜை செய்கிறதுக்காக வாடகைக்கு விடல, கல்யாணத்துக்கு தான் வாடகைக்கு விடுறோம். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் செஞ்சால் கூட அதுலேயும் குற்றம் வராது. ஆனால் என்ன செய்வாங்க, சில திருமணத்தில் அந்த நிரந்தரமாக இவங்களே செஞ்சு வைப்பாங்க, கோயில்கள்லாம் செஞ்சு வைப்பாங்க. அது மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்களே அது துணை செய்கிறேன்ட்டு ஆயிரும். அப்படி நம்ம வேறுபடுத்தி பார்த்துக்கிறணும். அதான் அதில் உள்ள விஷயம்.